அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு கதை கேட்கலாம் வாங்க. ஒரு வியாபாரியின் கதை. அவன் ஒரு வியாபாரி. எதிர்காலத்தில் பெரிய தொழிலதிபராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் சரியாக திட்டமிட்டு செயல்படாததால் அவன் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேர்ந்தது. மிகுந்த கவலையில் ஆழ்ந்த அவன் வீட்டுக்கு செல்ல மனமில்லாமல் ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக இருந்த ஆற்றங்கரைக்கு போனான். அங்கே மெல்லிய நிலா வெளிச்சத்தில் ஆற்று மணலில் அமர்ந்து நினைவுகளை ஓடவிட்டான். வியாபாரத்தில் தோற்றுப்போன அவலம் அவனை அழுத்தியது. பங்குதாரர்கள் எப்படியெல்லாம் தனக்கு துரோகம் செய்தார்கள், நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் என்று எண்ணி எண்ணி வேதனையில் முழுங்கினான். தொடர்ந்து எப்படி வியாபாரம் செய்ய போகிறோம், குடும்பத்தை எப்படி நடத்தப் போகிறோம் என்ற எதிர்கால கவலைகள் வேறு ஒரு புறம் எழுந்து அடங்கின. இந்த சிந்தையினாலேயே அவன் வலக்கை அவன் அறியாமல் ஆற்று மணலை துழாவி கைக்கு தட்டப்பட்ட சிறு சிறு கற்களை எடுத்து ஆற்றில் வீசிய வண்ணம் இருந்தது. இப்படியாக அவன் அன்று இரவு முழுவதும் அங்கேயே அமர்ந்திருந்தான். பொழுது விடிய ஆரம்பித்தது. வெளிச்சம் பரவியது. ஆற்றிலே வீசுவதற்கு அவனை சுற்றியிருந்த கற்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட்டன. அவன் தன் கையில் இருந்த கடைசி கல்லை பார்த்தான். பிரமித்து போய்விட்டான். காரணம், அது சாதாரண கூழாங்கல் இல்லை, விலை உயர்ந்த வைரக்கல். யாரோ கொள்ளையர்கள் தாங்கள் கொள்ளையடித்து வந்த வைரக்கற்களை ஆற்றங்கரையிலேயே தவறிவிட்டுவிட்டு ஓடியிருக்கிறார்கள். அவற்றை தான் அவன் இருட்டில் என்னதென்று அறியாமல் எடுத்து கடலிலே வீசியிருக்கிறான். ஒரு வகையில் பார்த்தால் நம்மில் பலர் அந்த வியாபாரி மாதிரிதான். கடந்த காலம் மற்றும் எதிர்கால நினைவுகளில் மிதந்து கொண்டு நிகழ்காலம் என்கிற வைரக்கற்களை வீணடித்து கொண்டிருக்கிறோம். இந்த கதையிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நடந்து முடிஞ்சதை பற்றி யோசிக்காமல் நடக்க போகிறத பற்றி யோசித்தோம்னா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.